ஜெர்மனியில் வரி முறையில் மாற்றம், அமுலுக்கு வரும் புதிய நடைமுறை. ஜெர்மனியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அரசாங்கத்தின் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் ஒரு பகுதியாக வரி முறையில் சில மாற்றங்களை காண உள்ளது. அதற்கமைய ஜெர்மனியில் கணவன் மனைவி வருமான வரி செலுத்துவது தொடர்பாக நிதியமைச்சர் புதிய திட்டம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஜெர்மனியில் திருமணம் முடித்த தம்பதியினருக்கு ஸ்டொயக்லீஸ் எனப்படும் வருமான வரி இலக்குகள் ஐந்து மற்றும் மூன்றாக காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெண்கள் கூடுதலான வகையில் ஐந்து என்று சொல்லப்படும் வரி வகுப்பை வைத்திருந்த காரணத்தினால் இவர்களின் ஊதியமானது மிகவும் குறைவாக காணப்பட்டுள்ளது. இதேவேளையில் ஆண்கள் மற்றும் பெண்கள் சமத்துவமாக பேண வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் எதிர்வரும் காலங்களில் ஸ்டாயக்லீஸ் என்று சொல்லப்படும் இலக்கானது நான்கு தர நான்காக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த விடயம் தொடர்பான சுற்று நிரூபங்களை ஜெர்மனியின் நிதியமைச்சர் ஜூலை மாதம் பத்தாம் தேதியன்று தொடர்புடைய நிதி கணக்காளர்களிடம் ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வருமான வரி செலுத்தும் பொழுது அடிப்படை சம்பளத்தில் தற்பொழுது சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் கிண்டகில் குர்சிகர் என்று சொல்லப்படும் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் பணத்தையும் அதிகரிப்பதற்கு ஜெர்மனியின் நிதியமைச்சர் கிறிஸ்டியான் லின் அவர்கள் சம்பளத்தை தெரிவித்துள்ளார்.